ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
தலைவலி மறுத்தீடு. ராகம் பேகடா, தாளம் கண்டசாப்பு.
தலைவலி மறுத்தீடு காமாலை சோகை சுரம் விழிவலி பரச்சூரை காயா சுவாசம் வெகு சலமிகு விஷபாத மாயாவிகார பிணி அழுவாதே. தலைவலி மறுத்தீடு காமாலை சோகை சுரம் விழிவலி பரச்சூரை காயா சுவாசம் வெகு சலமிகு விஷபாத மாயாவிகார பிணி அழுவாதே. தலவிஷயதற்கான பேரோடு கூறிது பரிகரியன காது கேளாது போதும் அவர் சரியு வயது கேது தானே சொல்லிரணவும் தெரியாதே. பேரோடு கூறிது பரிகரியன காது கேளாது போலும் அவர் சரியு வயது கேது தானே சொல்லிரணவும் தெரியாதே. வகை வகை எடுத்தே மாலிகாபரணம் உனதடியினில் சூடவே நாடு மாதவர்கள் இருபாதம். உரைவரவிருப்பாக நீர்காதின் வாசமல வகை வகை எடுத்தே ஆபரணம் உனதடியிலே சூழவே நாடு மாதவர்கள் திருவாதம் உளமது தரித்தே வினாவோடு பாடி அருள் வழிபட எனக்கே தயாவோடு தாழுதவர் உலகமதெடு தாடு மேகாரமே வரவேணும். உளமது வினாவோடு பாடி அருள் வழிபட எனக்கே தயாவோடு தாழுதவர் உலகமதெடு தாடு மேகாரமே வரவேணும். அலைகடல் அடைத்தே மகா கோர ராவணனை மணிமுடி துணை தாவியான ஜானகியை அடலுடன் அழைத்தே கொள் மாயோனை மாமனே மருகோனே. அலைகடல் அடைத்தே மகா கோர ராவணனை மணிமுடி துணை தாவியான ஜானகியை அடலுடன் அழைத்தே கொள் மாயோனை மாமனே மருகோனே. அருகினை முடித்தோனே ஆதாரமானவனை மழுவுழை பிடித்தோனே மாகாணி நாணமுனம் அவைதனில் நடித்தோனே மாதாதையே எனவும் வருவோனே. அருகினை முடித்தோனே ஆதாரமானவனை மழுவுழை பிடித்தோனே மாகாணி நாணமுனம் அவைதனில் நடித்தோனே மாதாதையே எனவும் வருவோனே. பலகலை படுத்தோது பவனநாவிருகை இரு சரண விஸ்தார வேலாயுத புயற்சி பரணிசை குரப்பாவை தோல்மேவ மோகமுடு மணவாள.
பலகலை பழி போது பவானநாவி உரை திருச்சரணமே காண வேலாயுதா முயற்சி பரநிலை குரப்பாவை கோடேவ மோகமுரு மணவாள. பதுமவயலில் பூதமீதே வரார்கள் துயில் வருபுணல் பெருக்காடு காவேரி சூழவள பழனிவரு கற்பூர கோலாகல அமர பெருமாளே. பதுமவயலில் பூதமீதே வரார்கள் துயில் வருபுணல் பெருக்காடு காவேரி சூழவள பழனிவரு கற்பூர கோலாகல அமர உளமது தரித்தே வினாவோடு பாடியருள் வழிபட எனக்கே தயாவோடு தாழுதவர் உலகமதடு தாடு வேகார மீது நிச்சயம் வரவேணும். வழிபட எனக்கே தயாவோடு தாழுதவர் உலகமதடு தாடு வேகார மீது நிச்சயம் வரவேணும். பதுமவயலில் பூதமீதே வரார்கள் துகில் வருபுணல் பெருக்கார் காவேரி சூழவள பழனி வரு கற்பூர கோலாகல அமர பெருமாளே. பழனி வரு கற்பூர கோலாகல அமர பெருமாளே.
தலைவலி மருத்தீடு. திருப்பழனி THIRUPUGAZH. தலைவலி மருத்தீடு காமாலை சோகை சுரம் விழிவலி வறட்சூலை காயா சுவாசம் வெகுஜல மிக விஷப்பாக மாயா விகாரப்பிணி அணுகாதே. தலைவலி வசிய மருந்திடுதலால் வரும் நோய், காமாலை சோகை இரத்தமின்மை, ஜுரம் கண் நோய், வறட்சூலை வலிப்பு வறள்வலிப்பு எனப்படும் வயிற்றுவலி, காசம் ஈழை நோய், அதன் காரணமான மூச்சு வேதனை, நீர் சம்பந்தமான மிக்க நீர்கோத்தல் நீரிழிவு எனும் நோய்கள், கொடிய விஷ சம்பந்தமான நோய்கள், பிரபஞ்ச மாயையால் வரும் விகாரமான பிணிகள் என்னை அணுகாதபடிக்கும் தலைமிசை அதற்கான பேரோடு கூறி இது பரிகரியென காது கேளாது போலும் அவர் சரியும் வயதுக்கு ஏது தாரீர் சொலீர் எனவும் விதியாதே. இந்த பூமியிலே அந்த நோய் போக வேண்டி அதற்கான பேர்களோடு நோய் வேதனையை கூறி இது நீங்குவதற்கு வழி யாது என்று கேட்க அவர்கள் காது கேளாது போல போகின்றவர்கள் சிலர். மிக மூத்த வயதாகிவிட்டதே உங்களுக்கு, என்னதான் கொடுப்பீர்கள் சொல்லுங்கள் என்பவர் சிலர் என்றெல்லாம் பிறர் கூறும்படியான விதியை என் தலையில் எழுதிவிடாதபடிக்கும் உலைவர விருப்பாக நீள்காவின் வாசமலர் வகை வகை எடுத்தே தொடா மாலிகாபரணம் உனதடியினில் சூடவே நாடும் மாதவர்கள் இரு பாதம். நான் ஊக்கக்குறைவு இன்றி ஊக்கத்தோடு விருப்பத்தோடு பெரிய பூந்தோட்டத்தில் உள்ள மணமுள்ள மலர்களை வகை வகையாக எடுத்து தொடுத்து மாலை வகைகளிலே ஆபரணங்கள் போல அமைத்து உனது திருவடியிலே சூடுதற்கே மனம் நாடுகின்ற சிறந்த தவசிரேஷ்டருடைய இரண்டு பாதங்களையும் உளமது தரித்தே வினாவோடு பாடி அருள் வழிபட எனக்கே தயாவோடு தாழ்வுதவ உரகமதெடுத்தாடும் மேகார மீதின் மிசை வரவேணும். உள்ளத்தில் தரித்தே ஆய்ந்த அறிவுடன் பாடி உனது திருவருளால் உன்னை வழிபடுவதற்கு என் மீது அன்பு கூர்ந்து உனது தாளை உதவ பாம்பை எடுத்து உதறி ஆடும் மயில் மீது வந்தருள வேண்டும். அலைக்கடல் அடைத்தே மகாகோர ராவணனை மணிமுடி துணித்து ஆவியேயான ஜானகியை அடலுடன் அழைத்தே கொள் மாயோனே மாமன் எனும் மருகோனே. அலைக்கடலை அடைத்து மகா கோரமான ராவணனுடைய மணிமுடிகளை அறுத்து தள்ளி உயிருக்கு ஒப்பான சீதா பிராட்டியை தனது புயவலியால் அழைத்து கொண்ட மாயவனை திருமாலை மாமன் என அழைக்கும் மருமகனே.
அருகினை முடித்தோனை ஆதாரமானவனை மழு உழை பிடித்தோனை மா காளி நாண முனம் அவைதனில் நடித்தோனை மா தாதையே எனவும் வருவோனே. அருகம்புல்லை சூடியவனும் உயிர்களுக்கெல்லாம் ஆதாரமானவனும் மழு மான் இவைகளை ஏந்தியவனும் மகா காளி வெட்கப்படும்படி முன்பு சபையிலே திரு ஆலங்காட்டிலே நடித்தவனும் ஆகிய சிவபெருமானை சிறப்புற்ற தந்தையே என்று அழைக்க வந்தவனே. பல கலை படித்தோது பாவாணர் நாவில் உரை இரு சரண வித்தார வேலாயுதா உயர்செய் பரண்மிசை குரப்பாவை தோள்மேவ மோகமுறு மணவாளா. பல கலைகளை படித்து ஓதும் கவிகளுடைய நாவில் உரைகின்ற இரண்டு திருவடிகளை அல்லது பெருமை வாய்ந்த திருவடிகளை உடைய புலவர் ஏரே வேலாயுதனே, உயரத்தில் கட்டப்பட்ட பரண் மீதிருந்த குரப்பெண் வள்ளியின் தோளைச் சேர்வதற்கு ஆசை கொண்ட மணவாளனே. பதும வயலில் பூகமீதே வரால்கள் துயில் வரு புனல் பெருக்கு ஆறு காவேரி சூழவளர் பயணிவர் கற்பூர கோலாகலா அமரர் பெருமாளே. தாமரை மலர்கின்ற வயலிலும் கமுக மரத்தின் மீதும் வரால் மீன்கள் துயிலும்படி வருகின்ற நீர்பெருக்கை உடைய ஆறாகிய காவேரி சூழ விளங்கும் பழனியில் எழுந்தருளியுள்ள பச்சை கற்பூரம் ஆகிய மணங்கள் கமழும் அலங்கார ஆடம்பரனே தேவர் பெருமாளே, தவசிரேஷ்டருடைய இரண்டு பாதங்களையும் உள்ளத்தில் தரித்து ஆய்ந்த அறிவுடன் பாடி உனது திருவருளால் உன்னை வழிபடுவதற்கு என் மீது அன்பு கூர்ந்து உனது தாளை உதவ பாம்பை எடுத்து உதறியாடும் மயில் மீது வந்துருள வேண்டும்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.